இலக்கிய பாதையிலும் வாழ்க்கை பாதையிலும் எனக்கு குருவாக இருந்து வழிகாட்டி வருகின்ற கம்பவாரிதி ஐயா அவர்களே, இந்த அரங்கில் மிகச்சிறப்பான துவக்க உரையை நிகழ்த்தி இருக்கின்ற அன்பு சகோதரன் ஐயா அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கின்ற நாங்களெல்லாம் பார்த்து வியந்து போகின்ற சொற்களுக்கு சொந்தக்காரரான பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களே, அருட்செல்வர் சிவகுமார் ஐயா அவர்களே, இவரை தம்பியாக பெற்றதற்கு என்ன பேறு பெற்றேனோ என்று ஒவ்வொரு முறையும் என்னை இங்கே ரெண்டு பேரையும் பற்றி நினைக்கிற போது என்னை திலகவதியாகவும் அவரை திருநாவுக்கரசராகவும் நான் நினைத்துக் கொள்வேன். உடனே எங்களுடைய வயதை நீங்கள் இதிலிருந்து கணக்கு போட முற்படக்கூடாது. பொருத்தம் என்பது அக்கா தம்பி என்பதோடு நின்றுவிடும். மற்றபடி அவர் துறவியெல்லாம் இல்லை. அன்பு தம்பி பிரசாந்தன் அவர்களே, தன்னுடைய வருகையால் இந்த விழாவை நிறைவு செய்து கொண்டிருக்கின்ற London வாழ் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, நண்பர்களே, எத்தனையோ இடர்பாடான இங்கே நடத்த எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிற நவேந்திரன் அவர்களுக்கும் குமார அண்ணா அவர்களுக்கும் முதலில் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுதல்களை இந்த மேடையிலே சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். இருக்கிற எங்கள் தமிழ்ச் சொந்தங்களும் பெற்று விடுவார்கள் என்கின்ற அந்த ஆறுதலே எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதனால்தான் எல்லா இடங்களிலும் வளர்ந்து வருகிற கம்பன் கழகங்கள் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றன. குறிப்பாக லண்டனில் நேற்றைக்கு பிரசாந்தன் பேசுகிற போது சொன்னார், வாவேசு ஐயரை பற்றி சொன்னார். வாவேசு ஐயர் தான் கம்பன் மேல ஒரு மாய திரையை போட்டு வைத்திருந்தார்கள். கண்ணுக்கு தெரியாத ஒரு மாய வலைக்குள்ளதான் கம்பன் கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸ் என்கின்ற புத்தகத்தை எழுதி இந்த ஆங்கில இலக்கிய உலகம் சிம்மாசனத்திலே சில பேரை உட்கார வைத்திருந்ததல்லவா? ஒரு ஷேக்ஸ்பியரை, ஒரு தாந்தேயை, ஒரு மில்டனை, ஒரு ஹோமரை, இவர்களெல்லாம் சிம்மாசனத்திலே உட்கார்ந்திருந்தார்கள். வாவேசு ஐயர் அங்கே வந்தார். ஐயா எழுந்திருங்கள், நன்றாகத்தான் எழுதுகிறீர்கள், உங்கள் கவிதையெல்லாம் எங்களுக்கு பிடித்திருக்கிறது, நன்கு ஆங்கிலம் தெரிந்தவர், அதனால் அவர் சொன்னால் ஒரு நியாயம் இருக்கும், நீங்கள் எல்லாம் நன்றாக எழுதினீர்கள், கொஞ்சம் தயவு செஞ்சு எழுந்திருங்க. ரெண்டு பேரும் அவங்க நாலு பேரும் எழுந்தாங்க. இந்த சிம்மாசனத்தில் உட்காருவதற்கு எங்கால் ஒருத்தன் இருக்கான்னு கம்பனை கூப்பிட்டு கொண்டு வந்து அந்த தலையாசனத்தில் கம்பனை உட்கார வைத்தார் வாவேசு ஐயர்.
அந்த வாவேசு ஐயரினுடைய அந்த ஆர்வம் இந்த மண்ணிலிருந்து புறப்பட்டது. லண்டனுக்கு பாரிஸ்டர் படிப்பு படிப்பதற்காக வாவேசு ஐயர் வந்தார். இந்தியா ஹவுஸ் என்று இங்கே லண்டனில் ஒரு இடம் இருப்பதாக அறிகின்றேன். நான் லண்டனில் மிக முக்கியமாக பார்க்க விரும்புகிற இடம் அதுதான் என்பதை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குறித்து கொள்ளவும். இந்தியா ஹவுஸ் என்கின்ற இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கான பல முயற்சிகள் நடந்து கொண்டிருந்தன. அதிலே ஒரு இளைஞர் குழாத்தை தயார்படுத்துகிற வேலையை வாவேசு ஐயர் எடுத்துக்கொண்டார். அப்படி அவர் தயார்படுத்தின இளைஞர் குழாத்தில் இருந்த ஒருவரின் பெயர் மதன்லால் திங்ரா, இந்திய நாட்டைச் சேர்ந்தவர். இந்தியர்களுக்கு ஓயாது துயரம் அளித்த ஆங்கிலேய அதிகாரி ஒருவர் இருந்தார், கர்சான் வைலி. அந்த கர்சான் வைலியை மதன்லால் திங்ரா லண்டனிலே சுட்டுக் கொன்று விட்டார். அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். வந்தது, யார் எழுதினார்கள், யார் யாரிடம் சொன்னார்கள், எந்த நேரத்தில் சொல்லப்பட்டது, எல்லாம் எழுதினா 3 மார்க். ஒரு முறை கூட நான் 3 மார்க் வாங்கினதில்லை. ஆனால் இங்கே வாங்குவேன்னு நினைக்கிறேன். கம்பன் என்றொரு மானுடன் என்று மகாகவி பாரதி தான் சொன்னார். எப்ப சொன்னார் என்றால், மகாகவி பாரதிக்கு கோபம் வந்து விட்டது. அவருக்கு எப்பவுமே கோபத்துல தான் இருப்பாருன்னு வைங்க, அது வேற விஷயம். என்ன கோபம் என்றால், ஆங்கிலேயர்கள் புகுத்திய ஆங்கில கல்விதான் கோளையும் மீனையும் ஓர்ந்தளர்ந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும் தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும். எல்லாரையும் எப்படி புகழ்கிறான் பாருங்கள். எங்கள் கம்பனே அவன் புகழவே இல்லை. கம்பன் என்று ஒரு மானுடன் வாழ்ந்ததும், கம்பன் என்று ஒரு கவிஞன் வாழ்ந்தும் சொல்லியிருக்கப்படாதா? கம்பன் என்று ஒரு புலவன் இருந்ததும். நான்.